ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடி போற்றி. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்
ஐயா, நம்ம ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமி பூஜை இது பண்ணுறோம். ஆனால் அந்த சித்ரா பௌர்ணமிங்கிறதுக்கு மட்டும் ஒரு சிறப்பான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த சித்ரா பௌர்ணமியின் சிறப்பு என்ன? இதுதான் ஐயா என்னோட கேள்வி ஒன்று. ரெண்டாவது, நம்ம எல்லாருமே கடவுள்கிட்ட பக்தி செலுத்துகிறோம். ஆனால் அந்த பக்தி வந்துட்டு எப்படி இருக்கணும்? பக்திங்கிறாங்க, அதில் வந்து அது அந்த பக்திங்கிறது எப்படி கடவுள்கிட்ட செலுத்தணும்? நம்ம எல்லாருமே கும்பிடுறோம், அது சரியா தப்பா? நிறைய பேர் எதிர்பார்ப்போட கும்பிடுறாங்க, சிலர் எதிர்பார்ப்பு இல்லாமல் கும்பிடுறாங்க. ஆனால் அந்த பக்தி என்னங்கிறது என்ன? இந்த ரெண்டு கேள்வி ஐயா.
எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு இல்லை அப்படிங்கிறது உள்ளே வருது. அது அதையும் சொல்லிடுவோம் அகத்திய பெருமான்.
அருள் இறைமங்கள சபையாய்
அங்கே வேணா உட்காந்துக்கோங்க.
பிரபஞ்சத்தில் அமையப்பெற்ற சபைதனில், பிரபஞ்சத்தில் பிரபஞ்சமே அமைத்து வழங்கி அமர்ந்த சபைதனில் ஏற்றம் கொண்டு சபைதனை நாடி வந்து அகத்தியன் காட்டிய அருள்நிலை ஜீவ ஏடுகளின் மூலமாக அற்புதமாக அத்தகைய ஏடுகளில் கூறப்பட்ட அழகு நிலை ஆசி நிலைகளோடு ஒன்றாக வலம் வந்த திருமுருகப் பெருமானுடைய நாமம் கொண்ட சுப்பிரமணியன் என்ற பிரபஞ்ச மகாசபை சீடனுடைய அற்புதமான வழிகாட்டுதல் நிலை கண்டு அவன் சொல் கேட்டு அற்புதமாய் சபைதனை நாடி தன் இல்லமதை தன் இல்ல சகாக்கள் யாவரையும் ஒன்றாக பிரபஞ்ச மகா சபை நோக்கி அழைத்து வந்து அமர வைத்து ஆற்றலோடு சரணாகதியோடு ஒரு சிவமகா வாலை சித்தன் என்னும் வாழும் மானிடன், இந்நாமம் கொண்ட வாழும் மானிடனை எங்கெங்கோ படாடோப ஆடம்பர ஆலய நிலைகளெல்லாம் இருந்த பொழுதும் அத்துணை தலங்களில் இருக்கக்கூடிய ஆன்மீக பெருநிலை கொண்ட வாதிகளெல்லாம் வலம் வருகின்ற இப்பூ உலகிலே சிவமகா வாலை சித்தன் என்னும் நாமம் தாங்கிய அற்புதமான ஒரு மானிடன் அவனை வாழும் குருவாக ஏற்று இச்சபையை திருக்கைலாய தலமாக ஏற்று அவனை சிவமாக ஏற்று தன் இல்லம் முழுவதையும் அழைத்து வந்து அமர வைத்து சபைதனில் சரண் அடைந்த சீடர் இல்லத்திற்கு அகத்திய நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ் அர்ப்பணிப்பு சரணாகதி நிலைதான் உண்மையான பக்தி என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
பக்தி மார்க்கம், இறை மார்க்கம், சித்த மார்க்கம், சிவமார்க்கம், இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு படிநிலையை கொண்டது.
உரைக்கின்றோம் அகத்தியன். ஒரு மானிடன் பிறந்த பிறப்பு, அவன் பிறந்த காலங்களிலிருந்து இறையை உணர்ந்து, ஆலயம் இருக்கின்றது, ஆலயத்தில் தெய்வம் இருக்கின்றது, அங்கு நல் நாட்கள் வார இறுதி நல்நாட்களில் சென்று அதனோடு இணைந்த தன் குலதெய்வ ஆலயத்திற்கும் மாதத்தில் ஓர் நாள் அல்லது மாதத்தில் 5-6 நாட்கள் தொடர்ச்சியாக ஆலயங்களுக்கு சென்று தூபதீப ஆராதனைகள் காண்பித்து ஏற்றம் கொண்டு அவர்களுக்குரிய அத்தகைய நெய்வேத்திய நிலைகள் வைத்து வணங்கி வருவது என்பது ஒரு பக்தி நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சாதாரண ஒரு மானிடன் எத்தகைய தர்ம சிந்தனை தான தர்ம கைங்கரிய நிலைகளெல்லாம் இல்லாது தன்னுடைய குடும்பம், தான் தன்னை சார்ந்தோர் கூட அல்ல, தான் தன் குடும்பம் நன்றாக சுபிட்சமாக வாழ்ந்திருக்க வேண்டும், எக்குறையும் இல்லாது என்று வேண்டி எதிர்பார்ப்போடு சென்று வணங்கி வருவது ஒரு பக்தி மார்க்கம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது ஒரு நிலை. இறை மார்க்கம், இறைவனை உண்மையான இறை எங்கிருக்கின்றார் என்று உணர்ந்து கொண்டு தமக்குள்தான் இறைவன் இருக்கின்றான், படைத்தவன் நம்மை இறைவன், பாவ புண்ணிய நிலைகளுக்கு பயந்து இறையை வணங்கி ஆலயம் சென்று இறையை வணங்கி எதிர்பார்ப்புகள் என்பது இல்லாது இறைவன் கண்டுகொள்வான் என்னும் ஒரு சரணாகதியோடு இறைவனோடு இணைந்து இறை தோற்றம் கொண்டு வலம் வருவது ஒரு நிலை, அது இறை மார்க்கம். உண்மையாய் ஒரு சித்தன் எவ்வாறு இருப்பான், சித்தன் என்பவன் யார், ஒரு சிவத்தை நோக்கி பயணிக்கின்ற அத்தகைய சித்த நிலை கொண்டவன் யார், அவன் எவ்வாறு அத்தகைய செயலை செய்து கொண்டிருக்கின்றான், சித்த நிலை அடைவதற்குரிய அத்தகைய மார்க்கம் என்ன, அதன் வழி என்ன, எவ்வாறு அதனை கடைப்பிடிக்க வேண்டும் என்று ஒரு ஜீவ சமாதிகள் மற்ற சித்த நிலைகள் கொண்ட தலங்களுக்கெல்லாம் தேடிச் சென்று அவனாய் யாம் மாறுவது எவ்வாறு என்ற முயற்சிகளில் ஒரு நிலையில் தனக்குள் அத்துணையும் இருக்கின்றது என்னும் நிலையை அறிந்த பொழுதும் முழுவதுமாக அறிந்து கொள்ளாது, உண்மையான ஞானம் என்பதை அறிந்து கொள்ளாது சித்த நிலை நோக்கிய பயணம் ஆங்காங்கு ஆங்காங்கு இகலோகத்தில் வாழ்ந்த பொழுதும் அலைந்து திரிந்து வந்து கொண்டிருந்த நிலை என்பது அது ஒரு இறைமார்க்க நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு தேடி அலைந்த நிலைகளெல்லாம் ஒரு இறுதி வடிவம் பெற்று உண்மையாய் அவன் தேடி அலைவது அவனுடைய கர்மவினையின் பால் நிகழ்ந்திருந்த பொழுதும் உண்மையான ஒரு வாழும் குருவை ஒரு மானிடன் மூலமாக ஒரு இறையாற்றல் கொண்ட தலத்தை நோக்கி சென்ற மானிடன் மூலமாக ஒரு தலத்தை கண்டு உண்மையான வாழும் குருவை ஏற்று தான் தேடிய நிலைகளின் இறுதி நிலையாக அந்நிலை நோக்கி வந்தமர்ந்து உண்மையான தான தர்ம கைங்கரிய நிலைதனை ஒருவன் ஏற்று வலம் வந்து சித்தனாய் வாழ்வதற்குரிய நிலைகளை கற்றுக்கொள்கின்ற தடம் இருக்கின்றதே, தலம் இருக்கின்றதே, அத்தலத்தை நோக்கி பயணித்து வாழும் குருவினுடைய அரவணைப்போடு அவன் காட்டும் வழியோடு பயணிக்கின்ற நிலை அது சித்தமார்க்க நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒரு சித்தமார்க்க நிலைக்கு பயணப்படுகின்ற பொழுது நிச்சயமாக ஒரு வாழும் குரு, ஒரு வாழும் சித்தன் அவனுக்கு உறுதுணையாய் நிற்க வேண்டும். அவன் மூலமாக அவன் வழிகாட்டுதல் நிலைதனை தேட வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். மூன்றாம் நிலை என்பது இது உயர்நிலை. இதில் தான் உண்மையான ஞானம் எதுவென்பதை கற்றுக்கொள்ளும் முறை தலம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இத்தலத்தை நோக்கி வந்தவன் நீர் உரைத்தவாறு எதிர்பார்ப்புகள் எதுவுமின்றி நீர் தொடுத்த வினாவிலேயே விடையிருப்பதை சித்தன் கண்டு உணர்த்தினான். எதிர்பார்ப்புகள் எத்தகைய பிரதிபலனும் எதிர்பாராது தானம் செய்தால் இது கிடைக்கும், இதனை செய்தால் இது கிடைக்கும் என்று எதிர்பார்த்து செய்வது தானம். எத்தகைய பிரதிபலனும் எதிர்பாராது போகிற போக்கில் அள்ளி எடுத்து வீசிச் சென்று தான தர்ம கைங்கரிய நிலைதனை தன் கரத்தில் ஏற்று நடத்தி செய்கின்றானே, அது தர்மம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அத்தகைய தர்ம நிலையோடு வலம் வருகின்ற ஒருவனே உண்மையான சித்தன். அவன் சித்த நிலையிலிருந்து மேம்பட்டு மேம்பட்டு உயர் நிலையடைந்து சிவநிலையை தொடுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது உயர் ஞான மார்க்கம். பக்தி மார்க்கம், இறை மார்க்கம், சித்த மார்க்கம், சிவ ஞான மார்க்கம் என்ற இறுதி நிலைதனை ஒருவன் தேட வேண்டும். அவ்வாறு தேடி அலைகின்ற பொழுது அவனுக்குள் எழுகின்ற ஞான சுடர் இருக்கின்றதே, அஞ்ஞான சுடர்தான் சிவம் என்பதை பக்தி மார்க்கத்தில் இருப்பவனுக்கு கற்றுக் கொடுக்கின்ற நிலை இருக்கின்றதே, அது உயர் ஞான நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மையில் யாவரும் பக்தியோடு தான் வலம் வருகின்றார்கள். பக்தி என்ற வார்த்தைக்குள் அமிழ்ந்து வலம் வருகின்றார்கள். ஞானம் என்ற ஒன்றை எட்டாது வலம் வருகின்ற பொழுது இடையில் இருக்கின்ற அத்தகைய சிவம் எங்கிருக்கின்றது என்று தேடி அலைகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
இறுதி நிலை கொண்ட வடிவத்தன்மை கொண்ட தலத்தினை தேடி வந்து அமர்ந்து இவ்வினா கேட்டு அவ்வினாவிற்குள் இருக்கும் சூட்சமத்தினை சுருக்கமாக அகத்தியன் உரைக்குள்ளிருந்து ஏட்டு பெற்ற சீடருக்கு உம்முடைய கணவான், உம்முடைய தாயார், தந்தையார், உன் வழி வழி வரும் சந்ததிகள் யாவருக்கும் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஐயா சித்ரா.
சித்திரை பெருநாள் அற்புதமான அவ்வப்பொழுது பௌர்ணமி திருநாட்கள் ஒவ்வொரு மாத காலங்களிலும் அது வளர்பிறையாய் கொண்டு முழுமதியாய் நிற்கின்ற ஒவ்வொருவர் மதிகளிலும் அதை காண்கின்ற பொழுது நின்மதி எழுகின்றதே. அத்தகைய மதிப்பெருநாள் பௌர்ணமி திருநாள் ஒவ்வொரு மாதமும் வருகின்றன. ஆனால் சித்திரைக்கு மட்டும் எதற்காக அதனுடைய சிறப்பு அம்சம் என்பது வருடத்தில், தமிழ் வருடத்தில் முதல் திங்களாக விளங்குவது சித்திரை பெரு திங்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒரு வருட காலமும் தேய்ந்து வளர்ந்து தேய்ந்து வளர்ந்து நிலவு ஒரு காலும் செல்லவில்லை. யாம் தான் பூவுலகிலிருந்து அதனை சுற்றி வருகின்றோம். அவ்வாறு வளர்பிறை நோக்கி செல்கின்ற அத்தகைய முழுமதியானது வருட தொடக்கத்தில் வருகின்ற சித்திரை பௌர்ணமி. அது சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி திருநாளாக எதற்காகவெனில், வருடம் துவங்குகின்ற அத்தகைய முழுமதி நன்னாளில் யாம் எம்மிடம் இருக்கக்கூடிய எதையாவது ஒன்றை தானம் செய்து தர்மம் செய்து இறைக்காக தானம் செய்து பிரபஞ்சத்திற்காக தர்மம் செய்கின்ற பொழுது அத்தகைய சித்ரா பௌர்ணமி அன்று முழு அத்தகைய வருடம் முழுவதும் இருக்கக்கூடிய பௌர்ணமி திருநாளின் பலன்களை ஒட்டுமொத்தமாக பெறுகின்ற ஒரு பெருமகா நிலை கொண்ட முழுமதியே சித்திரை திருநாள் பௌர்ணமி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வருடம் முழுவதும் நாம் யாம் செய்த அறிந்தும் அறியாமலும் செய்த அத்தகைய பாவ புண்ணிய நிலைகளுக்குள்ளெல்லாம் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சாராம்ச நிலைகளுக்குரிய ஒரு வடிகாலாய் சித்திரை மாத பௌர்ணமி திகழ்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
வரும் மாத பௌர்ணமிகளுக்குரிய முன்னோட்ட நிகழ்வாகவும் சென்ற பௌர்ணமி திருநாட்களுக்குரிய குறைந்த அத்தகைய சாராம்ச நிலைக்குரிய தர்மத்தை வழங்கும் பெருநாளாகவும் சித்திரை முழுமதி பெருநாள் திகழ்கின்றது என்று அகத்தியன் உரைத்து, அம்முழுமதி பெருநாள் அன்று ஏற்றம் கொண்டு பிரபஞ்சத்தை வணங்குகின்ற பொழுது அதன் முழு ஆற்றலையும் முழு அனுக்கிரகத்தையும் பெறுகின்ற அந்நாள் என்று அகத்தியன் யாம் இந்நாளில் நல்ல ஆசீர்வாதங்கள் அளித்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.